Hi friends, good morning. உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது 50 ml oil. Oil நல்லா சூடான பிறகு கடுகு தேவையான அளவுக்கு போட்டுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகா நல்லா கீறி ரெண்டாக எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க பச்சை வாடை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விடுங்க. மிளகாய்த்தூள் வந்து வீட்டு மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடிப்பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. ஸ்லோலேயே வச்சு பண்ணுங்க. இந்த நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு கொஞ்சம் வந்த பிறகு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் இதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஸ்லோலேயே வச்சு பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வைங்க. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பாருக்கு, ரசத்துக்கு இதுக்கெல்லாம் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாசனைக்கு கொத்தமல்லி தழை தூவிக்கங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Bye friends.